இந்த கல்வியாண்டிலே முதன் முதலாக நமக்கு வருகை தந்திருக்கும் விருந்தினர் நம் முன்னாள் மாணவர் அவர்களை ஒரு சிறிய பொன்னாடையை போர்த்தி அன்புடன் வரவேற்கிறேன். சுந்தர் குஞ்சு கொடுக்கணும்.
நல்ல
Thank you. Okay.
அன்பு மாணவர்களுக்கும் அருமையான ஆசிரியர்களுக்கும் நமஸ்காரம். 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 எல்லாரும் கேக்குது இல்ல? ஓகே, எல்லாரும் கேக்குதா? நம்ம செக் பண்ணிக்கலாமா? அப்போ ஹலோ சொல்லியாச்சுன்னா ஹாய் சொல்லணும். ஹாய்னு சொன்னா ஹலோன்னு சொல்லணும். ஹலோ, இங்க சத்தம் வருது. Hello, hi, hello, hi. Super, right, நல்லது. நீங்க இன்னைக்கு நம்ம எல்லாருமே, நானும் இந்த பள்ளியில படித்த முன்னாள் மாணவர் அப்படிதானே? அப்ப இந்த நேரத்துல ரொம்பலாம் பேச போறது இல்லை. ஏன்னா ஒரு பாடமா இருந்தாலும் எதா இருந்தாலும் ஒரு கால் மணி நேரத்துக்கு மேல கேட்டா ஆகும், கொஞ்சம் போர் அடிச்சிரும்ல. கொஞ்சம் மண்டை செய்ய ஆரம்பிச்சிருவோம், பக்கத்துல முதுகு நோண்ட ஆரம்பிச்சிருவோம். அதனால பத்து நிமிஷத்துல நமக்கு எந்த விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ டீச்சர் சொன்னது கதை கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் வெள்ளிக்கிழமை நடந்த சின்ன கதையிலே நம்ம ஆரம்பிச்சிடலாம், சரிங்களா? அது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். அப்போ ஒரு நம்ம வீட்டுல தவளை எல்லாம் பாத்திருக்கீங்களா? எல்லாரும் பாத்திருக்கீங்களா? தவளை எல்லாரும் தவளை எங்க இருக்கும்? எங்க இருக்கும்? குளத்துல இருக்கும், தண்ணிக்குள்ள இருக்கும், அப்படிதானே? ஒரு வீட்டுல ஒரு தவளை தட்டி தட்டி வச்சான். தாவி தாவி அந்த வீட்டுல ஒரு பாத்திரத்துல தண்ணி இருந்துச்சான். தண்ணிக்குள்ள அப்படி டப்புன்னு குதிச்சு ரெண்டு பேர் ஃப்ரெண்ட்ஸ், தவளையில ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் டபக்குன்னு குதிச்ச உடனே ரெண்டு தவளையில ஒரு தவளை, ஐயோ இது நம்ம இடம் கிடையாது, நம்ம தவளை தாவி போயிடலாம் டக்கு அங்க இருந்து குதிச்சு போயிடுச்சு. இன்னொரு தவளை தண்ணி தானே சுகமா தானே இருக்கு, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு போலாமே என்ன கொஞ்ச நேரம் அது பாத்திரத்திலே இருந்துச்சான். அந்த வீட்டம்மா என்ன பண்ணிருக்காங்க, அந்த பாத்திரத்தை தண்ணி இருக்கு, அது சூடு பண்றதுக்கு காலையில எழுந்திரிச்சு அது தூங்கி கிடந்ததுல இங்க எனக்கு மாட்டாங்க, அடுப்பு பத்த வச்சுட்டாங்க. அடுப்பு பத்த வச்ச உடனே என்ன ஆகும்? தண்ணி என்ன ஆகும்? கொஞ்சம் சூடாக ஆரம்பிக்குது. ஆனா தவளை நினைச்சது, ஆஹா சாதாரண தண்ணியே நமக்கு சுகமா இருக்கு, இது நமக்கு இந்த குளிர்ச்சி என்னமா லைட்டா சூடா ரொம்ப சுகமா இருக்கு. நமக்கு ஏன் குடிக்கிறதுக்கு பச்சை தண்ணி கஷ்டமா இருக்கும், அதுதானே? வீட்டுல அம்மா வெந்நீர் போட்டு கொடுத்தா சுகமா இருக்கும்ல, அது குளி குளிக்கிறது சுகமா இருக்கும்ல.
குளிக்கணும். குளிச்சாதான் உடம்பு எப்படி இருக்கும்? ஆரோக்கியமா இருக்கும். படிக்கிற பாடங்கள்லாம் மனசுல பதியணும்னா, ஞாபக சக்தி நல்லா இருக்கணும்னா உடம்போட சூடு என்ன செய்யணும்? குறையணும். உடம்போட சூட குறைக்கிறதுக்கு பேர் என்ன? குளிர்வித்தல். அதைத்தான் என்ன சொல்லிட்டோம், குளியல் வார்த்தையில பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அப்ப யாரெல்லாம் படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கிறேன் சார், எக்ஸாம் டைம்ல கொஞ்சம் மறந்து போகுது, இல்ல நைட்டு படிக்கிறேன் காலையில டீச்சர் கேட்கும் போது மறந்து போகுதுன்னு சொல்றாங்களோ, நீங்க டெய்லி உடம்ப குளிக்கிறன்ற பேர்ல குளிர்விக்கீங்களா? உடம்பு சரியில்லாம இருக்கும் போது கொஞ்சம் வெந்நீர்ல குளிக்கலாம். ஆனா ஆரோக்கியமான உடம்பு இருக்கிறவங்க பச்சை தண்ணியில தலைக்கு தண்ணி ஊத்தி குளிச்சாதான் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். நிறைய பிள்ளைங்க, முக்கியமா பொம்பளை பிள்ளைங்க, தலைக்கு குளிக்கிறதே இல்ல, முடி நெஞ்சிருதான் உதிர்ந்து போயிருதுன்னு மேலுக்கு மட்டுமே குளிக்கிற பழக்கம் இருந்துட்டு இருக்கு. அப்படி தலை முடி உதிர்ந்துருன்னு மேல குளிக்கிற பிள்ளைங்களுக்கு முடி எத்தனை அடி வளர்ந்துருக்குன்னு பார்த்தா அப்படி ஒண்ணும் வளரல, அப்படிதானே? அப்போ தலைக்கு உச்சியிலிருந்து உள்ளங்கால வரைக்கும் உடம்பு குளிர்விக்கும் பொழுதுதான் உள்ளுறுப்புகளும் குளிரும், உடம்பும் ஆரோக்கியமா இருக்கும், பித்தமும் நல்லா இருக்கும். இப்ப அந்த தவளைக்கு அந்த வெண்ணி சுகமா இருந்துச்சு. உடனே என்ன பண்ணுச்சு, இன்னும் நல்லா சுகமா இருக்கு, அந்த குளிருக்கு நமக்காகவே அழகான வெண்ணி சூடாகுது, சந்தோஷமா இருந்துச்சான். இன்னும் கொஞ்ச நேரம் ஆகும், தீ எரிஞ்சுக்கிட்டே இருக்கு, என்ன ஆகும்? இன்னும் கொஞ்சம் சூடு கூட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தவளை என்னடா கொஞ்சம் சூடாகிற மாதிரி இருக்குதே இன்னைக்கு யோசிக்கிறதுக்குள்ள தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சது. கொதி கொதிக்கும் போது உடம்பு அந்த தவளைக்கு பலமும் போயிடுச்சு, தண்ணிக்குள்ளேயே கிடந்து செத்து போயிடுச்சு. இது நடக்கிற சம்பவம் தானே. அதுக்கும் இன்னைக்கு நம்ம பேசுற விஷயத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. அந்த போர்டுல என்ன எழுதி போட்டிருக்கிறாங்க? இங்கு புகையிலை பயன்படுத்துவது சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம். ஏன் சட்டப்படி தண்டனைக்குரிய குற்றம்? அப்ப இங்கு பயன்படுத்தக்கூடாது, எங்க பயன்படுத்தலாம்? எங்க பயன்படுத்தலாம்? இந்த ஸ்கூலை விட்டு வெளியே பயன்படுத்தலாமா? அப்ப எங்க பயன்படுத்தலாம்? நம்ம வீட்டுக்குள்ள பயன்படுத்தலாமா? யாருக்கும் தெரியாம ஒதுக்குப்புறமா எங்க தோட்டத்துக்குள்ள போய் பயன்படுத்தலாமா? ஏன் பயன்படுத்தக்கூடாது? நமக்கு தெரிஞ்சு நம்ம வீட்டுல நம்ம நண்பர்கள்ல யாராவது இது போன்ற ஒரு போதை பழக்கத்துல அடிமையா இருப்பாங்களான்னு கேட்டா கண்டிப்பா இருப்பாங்க. தெரிஞ்சு யாராவது இருப்பாங்க. ஏன்னா தமிழக அரசு இப்ப போதை ஒழிப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குதுங்கிற பட்சத்துல எங்க இருந்து ஆரம்பிக்கிறாங்கன்னா, முன்னாடி அந்த போதை பழக்கம் யாருக்கு இருந்துச்சுன்னா கடினமா வேலை பண்றவங்க, உடம்பு ரொம்ப வலியா இருக்கு, இந்த வலியை கொஞ்சம் மறக்கடிக்கணும்ன்ற பெயர்ல எப்படி இந்த தவளை வந்து இந்த வெள்ளி கொஞ்சம் சுகமா இருக்குன்ற மாதிரி அந்த ஒரு போதை பழக்கத்தை எடுத்து தன்னை மறந்து படுத்து தூங்கி இருந்துச்சாங்க. இப்போ பள்ளி மாணவர்களிடமும் கல்லூரியில படிக்கிற பசங்கள்டையுமே பசங்க பொண்ணுங்கிட்டையுமே இந்த போதை பழக்கம் ரொம்ப அதிகமா இருக்கு. அந்த அளவுக்கு இந்த போதை பழக்கம் அதிகமாறதுக்கான காரணம் என்னன்றத யோசிச்சு யோசிச்சு பார்க்கும் பொழுது மறைமுகமாக நமக்கு தெரியுது இது தப்புன்னு தெரியுது, அப்படிதானே? யாருக்காவது தப்பு இல்லைன்னு சொல்றவங்க தூக்கலாம். போதை பழக்கம் தப்பு கிடையாது. புகையிலையா இருக்கலாம், தம்மா இருக்கலாம், தண்ணியா இருக்கலாம். இப்ப புதுசா வந்திருக்க கூலிப், அப்படிதானே? கேள்விப்பட்டிருக்கீங்களா? கூலிப் யாருமே கேள்விப்படலையா? தாராளமா கேள்விப்பட்டவங்க கைத்தட்டலாம். யாரும் பயன்படுத்துறீங்கன்னு கேட்கலையே. கூலிப்புங்கிற வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆஹ் அழகா பொம்பளை பிள்ளைங்க கரெக்டா பதில் சொல்றாங்க. ஆமா சார் கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா, அது பேர் cool lip. C O L L I P. பேர் எவ்வளவு அழகா இருக்கு, கூல் லிப். உதட்டை அப்படியே கூலிங் பண்ணிருக்கோம். உதட்டை கூலிங் பண்றது உடலை கூலிங் பண்ணுமா? இப்ப நிறைய இடங்கள்ல இந்த போதை பழக்கத்தை பயன்படுத்துறது கெத்து, இதுதான் கெத்து, நம்ம தான் லீடரு, நம்ம ரகடு என்ற மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் மாணவர்கள்ட்ட இருக்கு. அது கெத்து கிடையாது. எது வரையும் கெத்து, செத்து போறதுக்கு தான் அது பயன்படும், கெத்துக்கெல்லாம் பயன்படாது. அப்போ ஏன் அந்த போதை பழக்கம் தப்பு, தண்டனைக்குரிய குற்றம், அது விற்கிறவங்களை போலீஸ் பிடிக்கிறாங்க, ஃபைன் போடுறாங்க, நிறைய அந்த பாட்டுலயே எழுதியிருக்கும், கவனிச்சு பார்த்துருக்கலாம். சில அந்த மாதிரியான போதை பொருட்கள் விற்கிற அந்த பொருள் இருக்கு இல்லையா, அந்த பாக்கெட்ல பார்த்தா அந்த உதடு ஒரு மாதிரி வெடிச்சு போய் வீங்கி போய் அப்படி கொலை பண்ண பார்த்தாலே சாப்பிடுறதுக்கு தோணாது. ஒரு மாதிரி இந்த தியேட்டர்ல எல்லாம் படம் பார்க்கும்போது போடுவாங்கல்ல, புகையிலை பாதிப்புன்னு போட்டு ஒரு படத்தெல்லாம் போடுவாங்க. நான் நல்லா இருந்தேன் இப்படி ஆயிடுச்சுன்னு ஒரு ஆளை பார்த்தா ஒரு மாதிரி உடம்பு உருகுன மாதிரி இருக்கும், உதடுலாம் பிஞ்சு போன மாதிரி இருக்கும், அது ஒரு தாங்க முடியாத துர்நாற்றம் ஏற்படும். ஏன் இப்படி ஏற்படுது? ஏன் அந்த அளவுக்கு ஏன் அப்படி ஏற்பட்டுச்சுன்னா நம்ம குடிக்காம தானே இருப்போம். இவ்வளவு தப்புன்னு தெரிஞ்சா நம்ம வந்து குடிக்காம தானே இருப்போம், பயன்படுத்தாம தானே இருப்போம். இத்தனை தியேட்டர்ல போடுறாங்க, ஒரு படத்துல ஒரு ஹீரோ அடிச்சா தம் அடிச்சாருன்னா கீழ என்ன போட்டாங்க, இப்ப போடுறாங்களான்னு தெரியல. புகைப்பிடித்தல் தப்பு, மது நாட்டுக்கு வீட்டுக்கும் கேடுன்னா அந்த டிவி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப போடுறாங்களா போடலையா? இப்ப போடுறாங்கல்ல, ஏன் அப்படி போடுறாங்க? சிம்பிளான ஒரு எக்ஸாம்பிள். இப்போ பிஸ்கட் நம்ம எல்லாரும் சாப்பிடுறோம் தானே, எல்லாருமே பிஸ்கட் சாப்பிடுறீங்க அப்படிதானே? இன்னைக்கு யாராவது பிஸ்கட்டே சாப்பிடாத பிள்ளைங்க யாராவது இருந்தா கை தூக்குங்க. பிஸ்கட்டே சாப்பிடாத, வெரி குட். அப்படியே தம்பி சூப்பர்ப்பா, ஓகே. இத்தனை குழந்தைகள் ஒரு பையன் பிஸ்கட்டே சாப்பிடலையா, ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். நம்மளால சாப்பிடாம இருக்க முடியுதா? சில இடத்துல போனா கொடுத்துடுறாங்க, சில இடத்துல பங்கத்துல கூட காபி கொடுத்து ரெண்டு பிஸ்கட் கொடுக்குறாங்க. ஆனா பிஸ்கட் நம்ம சாப்பிட்டுறோம். ஏன் சாப்பிடுறோம்னா நல்லா இருக்கு, விலை அஞ்சு ரூபாயில ஒரு பத்து பிஸ்கட் நமக்கு கிடைக்குது. சில நேரத்துல பசியா இருந்தா கூட தண்ணில முக்கி சாப்பிட்டா பசி அடங்கிருது. ஆனா அந்த பிஸ்கட் எதுல செய்யப்பட்டிருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், மைதாவில செஞ்சிருக்கணும். மைதால செஞ்சிருக்குன்னு தெரியுமா தெரியாதா? மைதா எதுக்கு பயன்படுதுன்னா புரோட்டா செய்ய பயன்படுது, அப்படிதானே? புரோட்டாக்கு மட்டும்தான் பயன்படுதான்னா இந்த செவுத்துல இந்த சினிமா போஸ்டர் எல்லாம் ஒட்டுவாங்கல்ல, போற வழியில பார்த்துட்டே இருப்போமே, அந்த சினிமா போஸ்டர் எல்லாம் எதுல செஞ்சு விட்டுறாங்க? பெவிக்கால வாங்கி அதை பேப்பர்ல தடவி செவுத்துல ஒட்டுவாங்களா? பெவிக்கால் என்ன விலை விக்குது? என்ன பண்ணுவாங்க? மைதா மாவு எடுத்து தண்ணியை ஊத்தி கொதிக்க வச்சா பசையாயிடும். அதை தூக்கி பேப்பர்ல தடவி செவுத்துல ஒட்டுவாங்க. அப்போ உடம்புல உள்ள உள்ளுறுப்புகள்ல அந்த சாப்பிடுற சாப்பாட்டுல சத்து உள்ள போய் சேர்ந்தாதான் நம்ம உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இந்த மைதா கலந்த பொருளை நிறைய சாப்பிடும் பொழுது என்ன ஆகும்னா, உள்ள இருக்கக்கூடிய சத்தை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குல்ல. அம்மா அப்பா கஷ்டப்பட்டு சம்பாத்தியம் பண்றாங்க, நமக்காக பார்த்து பார்த்து பழங்கள் காய்கறிகள்லாம் இல்ல என்னமோ செஞ்சு தராங்க, நல்லா இருக்கணுமே என்னமோ சத்து மாவெல்லாம் வாங்கி காய்ச்சி கொடுக்குறாங்க. அதுதான் உடம்புலயே ஒட்டாம கழிவா வெளியே போயிடுச்சுன்னா ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவ கஷ்டப்பட்டதுக்கு ஏதாவது அர்த்தம் இருக்கா? நமக்கே யோசிச்சு பார்த்தா சில நேரங்கள்ல தொடர்ந்து மைதா மைதா கலந்த பொருட்களை சாப்பிடும் பொழுது என்ன ஆகும்? அந்த வயிற்றுல ஒரு மாதிரியான மந்தத்தன்மை ஏற்படும், பசிக்காது, ருசிக்காது. அதுதான் சாப்பிடணும் சாப்பிடணும்னு தோணும். அப்ப நம்ம எதுக்காக நம்ம சாப்பிடுறோம்? சுவைக்காக. மோட்டர் ஆஃப் பண்ணணும். Right, okay. எதற்காக நம்ம சாப்பிடுறோம்? சுவைக்காக சாப்பிடுறோம், அப்படிதானே? சுவைக்காக சாப்பிடுறோமா, சத்துக்காக சாப்பிடுறோமா? சுவைக்காக இன்னொரு பதில் வருது, சத்துக்காக. சத்து வருது, அப்புறம் அவன் நின்றுச்சு. எதுக்காக நம்ம சாப்பிடுறோம்? சுவைக்காக சாப்பிடணுமா சத்துக்காக சாப்பிடணுமா கேட்டா பெரும்பாலான நேரங்கள்ல நம்ம சுவைக்காக சாப்பிடுறோம். ஆனா சுவை நரம்புகள் எதற்காக படைக்கப்பட்டிருக்குன்னா, சத்தான பொருளை சுவையா சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்பும் நல்லா இருக்கும், மனசும் நல்லா இருக்கும். ஏதோ ஒண்ணு வாயில போட்டு நேடுற மாதிரி அரைச்சி அரைச்சி உள்ள தள்ள நல்லா இருக்குமா? வாயில போடும்போது எச்சி விடுற மாதிரி இனிப்பு, துவர்ப்பு, புளிப்புன்னு விதவிதமான சுவையை உணரக்கூடிய ஒரு தன்மை நாக்குல ஏற்பட்டு அதன் மூலமா மனசு ரிலாக்ஸ் ஆகி சந்தோஷமா சாப்பிடும் பொழுது ஜீரண சக்திக்கு நல்லா இருந்து சாப்பிடுற சாப்பாடு உடம்புல சேர்ந்தது நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் ஆண்டவன் என்ன நினைச்சான், சத்தான பொருள் நமக்கு தேவை. வெறும் சத்தான பொருளை மனிதர்களை சும்மா சும்மா திங்க வச்சா நல்லா இருக்காது, அவங்க சந்தோஷப்பட்டு சாப்பிடணுன்றதுக்காக விதவிதமான சுவைகள்ல இயற்கையான பொருட்கள், பழங்கள், காய்கறிகள், தானியங்கள்லாம் படைக்கப்பட்டு நமக்கு பிடிச்ச சுவையில ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணுன்றதுக்காக ஆறு சுவைகளை இறைவன் கொடுத்திருக்கிறான். அப்போ ஒரு பொருளை நாக்குல வச்ச உடனே மனசு மகிழ்ச்சி. ஒரு லட்டு தான் இருக்கு, இல்ல ஒரு ஒரு மைசூர் பாகு இருக்கு, பால்கோவா இருக்கு, நாக்குல வச்ச உடனே அப்படி மூஞ்சி மோளம் அப்படி கோபமா ஆகுமா? ஒரு ஹாப்பியா வச்சுன்னா ஒரு சிரிப்பு வருமா? சிரிப்பு வரும், அப்படிதானே? அப்போ அந்த பொருள் வயிற்றுக்குள்ள போகல. அப்ப எது அந்த சிரிப்பை கொண்டு வந்துச்சு? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த வயிற்றுக்கே போகல இல்ல, ரொம்ப சோர்வா இருக்கிறான் ஒருத்தன், சாப்பிட்டு ரொம்ப ஒரு ரெண்டு வேளை சாப்பிடல, பசியோட இருக்கிறான். ஒரு வாய் சாப்பாடுக்கு வாயில வச்சு சவைக்கிறான். சவைச்ச உடனே அந்த எனர்ஜி கொஞ்சம் கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்குமா கிடைக்காதா? ஆஹ் தப்பா பேசுறதானப்பா, தூங்கல உற்சாகமா இருக்கீங்கன்றது தெரியும். அப்போ நாக்குல வச்ச உடனே சாப்பிடுற சாப்பாடு ஒரு எனர்ஜியை கொடுக்குதுன்னா என்ன நடக்குது? இந்த கூலிப்புன்னு ஒண்ணு வந்திருக்கு, தலவாணி மாதிரி இருக்கும், குட்டியா வெள்ளை கலர்ல டிஷ்யூ பேப்பர் மாதிரி வச்சு செஞ்சிருப்பாங்க. அது ஏன் அந்த கூலிப்பு ஒருத்தர் ஃபேமஸ் ஆயிடுச்சு, ஸ்கூல்ல காலேஜ்ல ஃபேமஸ் ஆயிடுச்சுன்னா தம் அடிச்சா புகை வந்துருது, அப்படிதானே?
அப்படிதானே? ஆமா, ஆஹா, சூப்பர். தம் அடிச்சா புகை வந்துருது. வேற ஏதாவது பாட்டுல ஏதாவது சரக்கு எதாவது குடிச்சாச்சுன்னா அது ஸ்மெல் வந்துருது. ஆனா அது கூடி பெரிய லெவல்ல ஸ்மெல் தெரியாது, சின்னதா இருக்கும், கரலாம் ஆகாது. வச்ச உடனே அப்படியே கிளாஸ்ல கண்ணை திறந்துகிட்டே இருப்பான், போர்டை பார்த்துக்கிட்டே இருப்பான். கண்ணு தெரியும், உடம்பு உட்கார்ந்துருக்கும், மனசு எங்கேயோ ஆனத்துல பறந்துகிட்டே இருக்குமா. சூப்பரா இருக்குல்ல? நல்லா இருக்குல்ல? எனக்கு இது வரைக்கும் தெரியாம போச்சுதே என்ன யோசனை வருதா வரலையா? கொஞ்ச நாளைக்கு அப்படி இருக்கும், சரியா? கொஞ்ச நாளைக்கு அப்படி இருந்துட்டே இருக்கும். யோசிச்சு பாருங்க, வாயில வச்ச உடனே ஒரு கிளாஸ்ல கவனிக்கிறத சுத்தி உள்ள நண்பர்களை மறந்து வான மனசு எங்கேயோ பறக்குதுன்னா அந்த ஒரு சின்ன ஒரு பொருள் எங்க போய் வேலை செஞ்சிருக்கும்? வயிற்றுக்குள்ள போய் ஜீரண நொதிகளோட ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தோட இணைந்து வயிற்றுல லிவர்ல இருந்து பைலரி ஜூஸோட கலந்து சிறுகுடல் பெருங்குடலுக்கெல்லாம் போய் சத்துக்கள் உறிஞ்சப்பட்டு அந்த ஆக்ஷன் நடக்குதா? வாயில வச்ச உடனே மூளைக்கு போதா? வாயில வச்ச உடனே மூளைக்கு போகுது, அப்படிதானே? இப்ப யாரையாவது இப்ப டக்குன்னு நீங்க உங்க இருந்து டான்ஸ் ஆடுன்னு சொன்னா, உங்க யாராவது சும்மா விட்டுற டான்ஸே பிராக்டிஸ் பண்ணாத ஒருத்தரை டக்குன்னு ஸ்டேஜ்ல வச்சு டான்ஸ் ஆடுன்னு சொன்னா யாராவது ஆடுவாங்களா? பேசுறதே பழக்கம் இல்லாத ஒருத்தர் கையில மைக்க கொடுத்து திரும்பி பேச சொன்னா யாராவது ரிலாக்ஸா பேசுவாங்களா? ஆனா இதெல்லாம் வச்சாச்சுன்னா தன்னை மறந்து சமுதாயத்துல பொது இடங்கள்ல ஒரு ஆடை ஒழுங்கா போட்டிருக்கோமான்றதை மறந்து தன்னை மறந்து ஆடுறாங்க, தன்னை மறந்து பேசுறாங்க. எவ்வளவு அறிவான படிப்புல அறிவானவர்களா இருந்தால் கூட அந்த அறிவை வாயில வச்ச அடுத்த ரெண்டு நிமிஷத்துல மறக்க செய்யற அளவுக்கு அதுல வீரியம் இருந்துச்சுன்னா அது எந்த பொருளால் தயார் செய்யப்பட்டிருக்கும்? சத்தான பொருளாலா? நம்ம என்ன பார்த்தோம்? சாப்பாடு நல்லதுன்னு பார்த்தோம். சாப்பிடுற சாப்பாடு கொஞ்சம் சுவையா இருந்துச்சுன்னா கொஞ்சம் சந்தோஷமா சத்தான ஆகாரத்தை சாப்பிடுறதுக்காக இறைவன் சுவை நரம்பை கொடுத்துருக்கான், அப்படிதானே? இப்போ சுவைக்காக மட்டுமே சாப்பிட்டா என்ன நடக்குதுன்னு தெரியுமா? இனிப்புக்காக மட்டுமே இனிப்பு நிறைய சாப்பிடுறவங்களுக்கு என்ன பிரச்சனை ஏற்படுது? சுகர். காரம் ரொம்ப பிடிச்சி காரம் மட்டுமே சுவைக்காக இனிப்பு, அதாவது இனிப்புல சீனியா சாப்பிடுவாங்கல்ல, அவருக்கு சுகர் வரும். இனிப்பு பிடிக்குதுன்றதுக்காக இயற்கை கொடுத்த ஒரு பழங்கள்ல ஒரு இனிப்பா இருக்கட்டும், ஒரு பழங்கற்கண்டுல ஒரு இனிப்பா இருக்கட்டும், ஒரு கருப்பட்டினுடைய இனிப்பா இருக்கட்டும், இது சாப்பிடும்போது உடம்புக்கு ஆரோக்கியம் ஏற்படும். அப்ப இயற்கையான சுவை உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், செயற்கையான சுவை வியாதியை கொடுக்கும். வத்தல வச்சு அந்த மசாலா போட்டு காரசாரமா காரம் சாப்பிடுறாங்க, காரமா தின்னுட்டு இருந்தா என்ன ஆகும்? அல்சர். ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு கல்யாண வீட்டுல ரோஜா பாக்கு கொடுக்குறாங்கப்பா, ஒரு நாலு பக்கம் சேர்த்து சாப்பிட்டா என்ன ஆகும்? நான் சாப்பிட்டு பார்த்திருக்கேன். யாரும் சாப்பிட்டு பார்த்திருக்கீங்களா? நாலு பக்கம் மொத்தமா சாப்பிட்டா நெஞ்சுக்கு சொப்புன்னு அடைச்ச மாதிரி இருக்கும். அப்போ ஒவ்வொரு பொருளையுமே செயற்கையான பொருளை அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் பொழுது உடம்புல இருக்கக்கூடிய ஒவ்வொரு உள்ளுறுப்புகளையும் பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த உள்ளுறுப்பு எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணது என்னது? மைய நரம்பு மண்டலம். படிச்சிருக்கோமா? சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம் எங்கிருந்து ஆரம்பிக்கு, எது கண்ட்ரோல் பண்ணுது? ஹெட் மாஸ்டர் யாரு?
தலையில இருக்கிற மூளை அப்படிதானே? எல்லாத்தையும் கண்டு நல்லது எது, கெட்டது எது, எதை பேசணும், எதை பேசக்கூடாது, எது நல்ல, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை பண்ணா நமக்கு நல்லது நடக்கும், சமுதாயத்துக்கு நல்லது நடக்கும், நல்லது கெட்டது சொல்லித்தரது என்னது? மூளை. அந்த மூளைய ஒரே நேரத்தில் மழுங்கடிக்கக்கூடிய, இந்த மூளையின் சத்துக்களை கெடுக்கக்கூடிய எண்ணற்ற கெமிக்கல் ரசாயனம் சேர்ந்த தற்காலிகமான ஒரு மகிழ்ச்சி, சிற்றின்பத்தை மட்டுமே. ஒரு தவளைக்கு அந்த தண்ணி அடுப்புல இருந்த தண்ணி சூடாகும் போது ஆரம்பத்தில் உள்ள அந்த மெதுவான அந்த சூடானது எப்படி ஒரு மகிழ்ச்சியை கொடுத்ததோ அது போல சிற்றின்பமான ஒரு மகிழ்ச்சியை கொடுத்து பயன்படுத்துற அந்த நபரினுடைய இறுதி காலங்கள். இறுதி காலங்கள் எப்படி இருக்கு? பெத்தவங்க ஏன்டா இவனை பெத்தோம், ஏண்டா இவனை பெத்தோம்னு சொல்ற மாதிரி இருக்கு. அப்படிதானே? அப்படிதானே? இவன் இவள் ஆண் பெண் பாகுபாடு இல்லை என்ற அளவுக்கு போதைப் பொருள் எப்படி ஆயிடுச்சு? இப்போ எல்லா இடத்துலயும் பழக்கமாயிடுச்சு. சாதாரண ஒரு பையன், நம்மை சார்ந்த ஒருத்தன் இது போன்ற ஒரு பொருளை பயன்படுத்தி நான் தான் கெத்துன்னு அவனா சொன்னான்னா அவனை வந்து சாதாரண மனிதர்களை விட கொஞ்சம் கீழ்த்தரமானவர்களாக அவன் ட்ரீட் பண்ணணும். அந்த பையனை பெற்ற பெற்றோர்களை நினைத்து நாம் பரிதாபப்படணும். அந்த பையன் நல்லா திருந்தணுன்றதுக்காக நாம் பிரார்த்தனை பண்ணணும். அவன் தான் நண்பன். கூட ஒருத்தன் தம் அடிக்கிறான், சாக்கு போடுறான், வெளில போய் ஏதாவது செஞ்சுட்டு இருக்கிறான்னு தெரிஞ்சு தப்பான விஷயங்கள் செய்யறான், நேரத்தை கெடுக்கிறான், பெற்றவர்களுடைய நம்பிக்கையை கெடுக்கிறான், ஒரு ஒழுக்கத்தை கெடுக்கிறான்ற பட்சத்துல அந்த நண்பன் கூட சேர்ந்து நம்ம நேரத்தை நாம கெடுத்து நம்ம பெற்றவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறது சரியானதா இருக்குமா? அந்த நண்பனுக்கு இது தப்புடா, இது செய்யக்கூடாது, இது படிக்கிற வயசுல படிக்கணும், படிச்சாதான் நமக்கு நல்லது, நாளைக்கு நாளைக்கு நம்ம குடும்பத்துக்கு நல்லது, நம்ம நம்ம குடும்பத்துடைய வறுமையை நம்ம மாற்ற முடியும்னு அது ஒரு ஒரு என்ன சொல்றது, அந்த இடித்து சொல்லுன்னு சொல்லுவாங்க. ஒரு நண்பன் தப்பு பண்ணும்போது தப்புடான்னு சொல்றவன் தான் நட்பு. கூட இருக்கிறவன், செலவு பண்றவன், சும்மா அப்படியே எப்பவும் அப்படியே அவனுக்கு கை வச்சுட்டு இருக்கிறவன் நண்பன் கிடையாது. நமக்கு இருக்கிற நண்பர்கள் நல்ல நண்பர்களா? நாம கஷ்டப்படும் பொழுது நமக்கு சப்போர்ட் பண்ணி நமக்கு ஒரு உறுதுணையாக இருக்கிறவனா, நம்ம போனதுக்கு அப்புறம் முதுகு முதுகுக்கு பின்னாடி நம்மளை கிண்டல் பண்றவனா கேளுங்க. இந்த காலத்துல நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், நேரத்தை செலவு பண்றதுக்கு கூட யாரெல்லாம் சப்போர்ட் பண்றாங்களோ அவர்களை உயிர் உயிர் நண்பன் மச்சி என்ன சொல்லிட்டு இருக்கிறோம். அப்போ நேரத்தை செலவு பண்றோம் அப்படி இல்ல, நமக்கான நேரத்தை சுதந்திரங்கிறது என்ன? நமக்கெல்லாம் சுதந்திரமா தானே இருக்கிறோம், சுதந்திர நாட்டுல தானே இருந்துட்டு இருக்கிறோம். சுதந்திரங்கிறது நினைச்ச நேரத்துல நினைச்சது பண்றது சுதந்திரம் கிடையாது. சரியான ஒரு காரியத்தை சரியான நேரத்துல சரியானபடி நாம செய்யறதுக்கு பெயர் தான் சுதந்திரம். அப்போ நம்ம பயன்படுத்துற ஒரு பொருள் சாதாரணமா நினைச்சிட்டு இருக்க ஒரு போதை தற்காலிகமாக மனசுக்கு மகிழ்ச்சியை தர்றதுன்னு ஆசைப்படுகின்ற அந்த பொருள் சமீபத்துல பார்த்துட்டு இருக்க நிறைய சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் ஏகப்பட்ட பிரச்சனைகள், கேன்சர் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது.
நிறைய பசங்கள்லாம் பாருங்க, வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது சிறு வயசு, லைசன்ஸ் வாங்குற வயசே வரல, ஆக்சிடென்ட் ஆகி மண்டை உடஞ்சு போயிடுச்சு. பார்த்துட்டு இருக்கமா இல்லையா? லட்ச லட்சமா காசு செலவு பண்ணி பைக்கை வாங்கி கொடுக்குறாங்க, அவன் அப்படியே ஃபீலிங் பண்றான், அப்படியே தலைகீழ விழுறான், பைக்கும் உடையுது, அவன் மண்டையும் உடையுது. அப்ப அவன் மட்டுமா ஒரு போதைப் பொருளை ஒருத்தர் பயன்படுத்துறதுனால தன்னை மறந்து அவர் ஒரு வண்டி வேகமா ஓட்டும் பொழுது ஒரு சராசரியா நடப்பாதையில போயிட்டு இருக்கக்கூடிய நபர்கள் மேல வண்டி இடிச்சு எத்தனை நபர்கள் பறி போயிட்டு இருக்கு. தன்னையும் இழந்து தன்னை பெற்றோர்களுக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தி இந்த சமுதாயத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தி படிக்கிற காலத்துல படிப்புக்கு மேல இருக்கக்கூடிய நாட்டத்தை குறைக்கக்கூடிய நம் வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய இந்த புகையிலைங்கிற ஒரு விஷயத்த நாம பயன்படுத்தணுமா வேண்டாமா? கூடாது. அது தப்பா இல்லையா? தப்பு. தப்புன்ற ஒரு விஷயத்த மனப்பூர்வமா உளப்பூர்வமா ஏற்படுத்தணும். நம்ம வீட்டுல கூட பெற்றோர்கள் இது மாதிரி இது மாதிரியான போதை பழக்கத்துக்கு அடிமையான நபர்களாக இருப்பாங்க. அப்ப அந்த பெற்றோர்கள்ட்ட சரியான வகையில் நம்ம எடுத்து சொல்றதுக்கு முயற்சி பண்ணணும். இதுல இது இதை இதை போதைப் பொருள் மறுவாழ்வு மையங்கள் இருக்கு. நம்மை நம்மை சார்ந்த நபர்கள், நம்ம ஆசிரியர்கள் கூட இந்த தகவலை எடுத்து சொல்லி அந்த மையத்துக்கு அந்த பெற்றோரின் போன் நம்பரை கொடுத்தாச்சுன்னா அவங்க போன் மூலமா கவுன்சிலிங் பண்ணி இதன் மூலமாக மீண்டு வந்த எண்ணற்ற பெற்றோர்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்ம வீட்டுல பெற்றோர்களோ உறவுகளோ யாராவது ஒருத்தர் போதை பழக்கத்துல அடிமையாக இருந்தாங்கன்னா அவர்களை திருத்துவதற்கு அதை சார்ந்த மையங்களை தொடர்பு கொள்வதற்கு உங்கள் ஆசிரியரை நீங்க அணுகணும். ரெண்டாவது, அவர்களை பார்த்து அவர் அதனால என்ன, இது வரைக்கும் ஒரு சரக்கு தம்மு கூலிப்பு பான்பராக்குன்னு ஏதாவது ஒரு போட்டு வாழ்க்கையில மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த லட்சியம் உயர்ந்த லட்சியம் சாதிச்சுட்டான்ப்பா, இவனால சமுதாயத்திற்கு இவ்வளவு சிறப்புகள் ஏற்பட்டிருக்கு, அவன் உடம்பினுடைய ஆரோக்கியம் இந்த அளவுக்கு மேம்பட்டிருக்கு, அவன் பொண்டாட்டி பிள்ளைங்க பெற்றவங்க அப்பா அம்மா எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்கன்னு எவனாவது ஒருத்தர் இருக்கிறானா? யாராவது ஒருத்தர் இருக்கிறாங்க உதாரணமா சொல்றதுக்கு? இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்கப்பா, இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் இவ்வளவு தப்பு பண்ணிட்டு இவர் இவ்வளவு நன்மைகள் பண்ணிட்டு இருக்கிறாருன்னு அப்படி எந்த ஒரு நபருமே இல்லை. அப்போ நம்ம உடம்பு ஆரோக்கியமான உடம்பு, நம்ம உடம்பை நமக்கு கொடுத்து நமக்கு நமக்கு உரிமை இருக்கின்றதுக்காக நம்ம நாமே உருவாக்காத நம்ம உடம்பை கெடுக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது. ஓகேயா? அப்ப நம்ம உடம்பை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு இயற்கையான பொருட்களை, நமக்கு தெரிஞ்ச இயற்கையான உணவுகளை பயன்படுத்துறது மிக மிக அவசியம். அப்போ தற்காலிகமான சந்தோஷம் தருதுன்றதுக்காக இந்த புகையிலை பொறுத்த வரைக்கும் அது முக்கியமா அந்த கூலி போன்ற ஒரு செயற்கையான போதை தர பொருட்களை நாம் பயன்படுத்தும் போது அது நாக்குல பட்டு நாக்குல உள்ள நரம்புகள்ல மாற்றத்தை ஏற்படுத்தி, உதடுகள்ல சுவை நரம்புகள்ல பாதிப்பை ஏற்படுத்தி, மூளைக்குள்ள போற ரத்த குழாய்கள்ல அதிகமான அழுத்தத்தை கொடுத்து தேவையில்லாம டென்ஷன் ஆக வைக்கும், காரணம் இல்லாம கோபம் வர வைக்கும். நம்ம சுத்தி உள்ள நபர்களுக்கு இந்த அறிகுறிகள் இருக்கான்றதை மட்டும் கொஞ்சம் கவனிங்க. ஜாலியா பேசிட்டு இருக்கிற ஒருத்தர் திடீர்னு பேசாமலே இருக்கிறானா, ஒரு நாள் பேசாம இருப்பான் தப்பு இல்ல, ரெண்டு நாள் பேசாம இருப்பான் தப்பு இல்ல, ரெண்டு வாரத்துக்கு மேல ஒருத்தன் ஜாலியா பேசிட்டு போய் தனியா ஒதுங்கி ஒதுங்கி போறானா? திடீர்னு வழக்கமா தூங்கிட்டு இருக்கிற ஒருத்தன் தொடர்ந்து இரண்டு வாரத்திற்கு மேலமாக படுத்தா தூக்கமே வராம புரண்டு ஓட்டு படுத்துட்டு இருக்கிறானா? திடீர்னு நான் இல்லைன்னா நீங்க எல்லாம் என்னப்பா செய்வீங்கன்னு ஏதாவது இந்த சோகமான பாட்டை பாட்டு நான் இல்லைன்னா என்ன செய்வீங்கன்ற மாதிரியான எதிர்மறையான வார்த்தைகளை தொடர்ந்து யாராவது பேசிட்டு இருக்கிறாங்களா? யாராவது ஒரு ஒரு சோர்வா மனச்சோ வழக்கமா செய்கின்ற இயற்கையான அவங்களோட ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டேலண்ட் இருக்கும்ல, அந்த டேலண்ட் வழக்கமா பயன்படுத்தாம கொஞ்சம் சோர்வா இருக்கிறாங்களா? இப்ப இதெல்லாம் கவனிக்க வேண்டியது யாரு? நாம தான். நாம தான் நம்ம நண்பர்களோடு நெருங்கி பழகிட்டு இருக்கிறோம். நிறைய குழந்தைகள் வீட்டுல ஏற்படுகின்ற எண்ணற்ற ஒரு மனசுமையின் காரணத்தினால, தற்காலிகமான இந்த போதை தருகின்ற ஒரு விடுதலையின் காரணத்தினால, சிற்றின்பங்கிற பெயர்ல அதுவே தெரியாம அந்த போதை பழக்கத்துக்கு ஆளாகி அவர்கள் நிரந்தரமான ஒரு நோயாளிகளாக மாறுறாங்க. இப்போ யோசிச்சு பாருங்களேன், முன்னாடிலாம் ஒரு பரம்பரை பரம்பரையான அந்த சொல்லுவாங்களே, வாழையடி வாழையெல்லாம் அந்த கேள்விப்பட்டிருக்கோமா இல்லையா? எப்படி ஒரு வீட்டுல ஃபங்க்ஷன் நடந்தா யார் இருப்பா? ஒரு குழந்தைக்கு ஒருத்தர் கல்யாணம் நடக்கும், அந்த மாப்பிள்ளையோட அப்பா அம்மா இருப்பாங்க, அந்த அப்பா அம்மாவோட அப்பா அம்மா இருப்பாங்க, அவங்களுக்கு பொண்ணு தாத்தாலாம் இருப்பாங்க. பெரிய குடும்பம் சொல்லுவாங்கல்ல. அப்போ அந்த குடும்பத்தை கூட்டாலே கல்யாண மண்டபம் நிறைஞ்சு போயிருமா. இப்போ பெற்றவர்கள் குழந்தைங்க ஆரோக்கியமா இருக்கணும், நல்லா வாழணும், சமுதாயத்துல நல்லா பேர் எடுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அப்படிதானே? பெற்றோர்கள் கண்ணுக்கு முன்னாடியே கஷ்டப்பட்டு அவங்க இறைவன்கிட்ட வேண்டி வரம் கேட்டு பெற்றெடுத்த அந்த பிள்ளை போதை பழக்கத்துக்கு ஆளாகி ரோட்ல அப்படியே செத்து போயிடுறான். இல்ல உடம்புல நிறைய அந்த மூளை நரம்பு பாதிக்கப்பட்டு அப்படியே கை காலெல்லாம் இழுத்துட்டு உதட்டுல மாதிரியான மோட்டார் கேன்சர் மாதிரியான தொந்தரவுகள் ஏற்பட்டு மோட்டார் நியூரான் டிசார்டர் சொல்லுவாங்க, நம்ம கை கால் அப்படியே நடுங்கிக்கிட்டே அப்படி பதட்டத்திலேயே இருந்துட்டு இருப்பான். இந்த மாதிரி ஆயிட்டு எந்த ஒன்றுக்கும் பயன்படாம அவன் குறுகிய காலத்திலேயே இறந்து போயிட்டாங்க. அந்த பெற்றோர்கள் கண்ணுக்கு எதிரிலேயே குழந்தைகள் இறந்து போவதற்கு, குழந்தைகள் இறப்பை பார்க்கின்ற முக்கியமான ஒரு இழிவான ஒரு நிலைமைக்கு இந்த போதைப் பொருள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரணமா இருக்கிறன்றதுனால நாம பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதுக்கு இன்னைக்கு இங்க வரல. நம்மை சார்ந்தவர்கள் இது போன்ற பிரச்சனைகள்ல இருக்கிறாங்கன்றது நமக்கு தெரிஞ்சதுன்னா அதை பார்த்து நம்ம அமைதியா கடந்து போகிறது மிக மிக தவறான ஒரு செயல். ஒரு தேசத்தினுடைய ஒரு தீ தனது சட்டைப்பையில் எரியாதவரை யாரும் கவலைப்படுவதில்லைன்னு ஒரு ஒரு மொழி உண்டு. எங்கேயோ நடக்குது எங்கேயோ நடக்குதுன்றதை விட நாம நம்மை சுற்றி நடக்கிற ஒரு விஷயத்துக்கு நம்மளால என்ன மாதிரியான ஒரு தீர்வை கொடுக்க முடியும்? நம்மளால தீர்வு கொடுக்க முடியலன்னா கூட அந்த தீர்வு கொடுக்கின்ற நபர்களுக்கு இந்த நபர்களை அடையாளம் காட்ட முடியுமா என்ற ஒரு சிந்தனை நம்ம எல்லாருக்குமே வேணும். சோ போதை தப்புன்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா எந்த அளவுக்கு தப்புன்றது நமக்கு தெரியறது இல்லை. தற்காலிகமாக ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு ரெண்டு ரூபா அஞ்சு ரூபா பத்து ரூபா ஐம்பது ரூபா செலவு பண்ண போய் அடுத்த காசே கிடைக்கலன்றதுனால கொலைலாம் செஞ்சு பாக்கெட்ல இருந்து காசு எடுத்துட்டு போகிற ஒரு நிலைமைக்கு போகுது. சமுதாய குற்றவாளிகளாக ஆக்குவதற்கு இந்த போதைப் பொருள் முக்கியமான ஒரு காரணமா இருந்துட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப கவனமா நம்ம இருந்துட்டு இருக்கணும். ஸோ இந்த போதைப் பொருட்கிறது நம்மை சுற்றியுள்ள நபர்களுக்கு நமக்கு தெரியாம யாருமே இதில் பாதிக்கப்பட போறது இல்லை. ஸோ நமது கடமை இனம் கண்டறிவது, நமது கடமை இதிலிருந்து நாம் விலகி நிற்பது. தற்காலிகமான சிற்றின்பங்கள் நிரந்தரமான நன்மைகளை ஒருபோதும் தருவதில்லை. நம்ம பெற்றவங்க எல்லாம் நிறைய காசு சம்பாத்தியம் பண்ணி வச்சுட்டு வரக்க நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பல, கஷ்டப்படுறாங்க. நம்ம ஜாலியா உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறோம், நிழல்ல உட்கார்ந்து படிச்சுட்டு இருக்கிறோம். அவங்க வெயில்ல கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு உடம்புக்கு ஒரு பிரச்சனைனா கூட ஹாஸ்பிட்டல் போகிறது இல்ல. நமக்கு பிரச்சனைனா என்ன பண்றாங்க, கடன் வாங்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. அப்போ ஒரு கஷ்டப்பட்டு ஒரு நாளைக்கு சம்பாத்தியம் பண்ற ஒரு காசை விட ஐநூறு ரூபாய் சம்பாத்தியம் பண்றாங்கன்னா அவங்க உடம்பு சரியான ஹாஸ்பிட்டலுக்கு போனா ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது. அவங்களுடைய நாலு நாள் உழைப்பு முழுவதுமாக வீணடிக்கப்படுது. அந்த உடம்பு சரியில்லாம ஏன் போகுது? காலையில ப்ராப்பரா எழுந்து உடற்பயிற்சி பண்ணா வியாதி வர்றது குறையுமா குறையாதா? இந்த பீஸா, பர்கர், சமோசா, வடை, பஜ்ஜின்னு மைதா பேக்கரி ஐட்டமா திங்கிறத கொஞ்சம் குறைச்சிட்டு கொஞ்சம் வாழைப்பழம் அந்தந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய பழங்கள் இருக்கும், இதெல்லாம் முதலெல்லாம் கிடைச்சி சாப்பிட்டாச்சுன்னா வியாதி வர்றது குறையுமா குறையாதா? எப்பவுமே சிடு சிடுன்னு அப்பா அம்மாவை ஃப்ரெண்ட்ஸை திட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு எரிச்சு பண்ணிட்டு உடம்புல பித்தத்தை அதிகப்பட்டு டென்ஷன் ஆகிட்டு எப்பவும் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லாம கொஞ்சம் மகிழ்ச்சியா நம்மளால முடிஞ்ச நன்மைகளை நம்ம நண்பர்களுக்கு எடுத்து சொல்லி கொஞ்சம் மகிழ்ச்சியா இருந்தா வியாதி வர்றது குறையுமா குறையாதா? இதெல்லாம் நம்ம பெற்றவர்களுக்கு நம்ம இந்த வயசுல சம்பாத்தியம் பண்ணே கொடுக்க முடியும் முடியாது இல்ல? அப்படி கொடுக்கறது தப்புதான். ஆனா நம்ம என்ன பண்ணலாம்? அவர்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்க முடியுமா முடியாதா? அவர்கள் பொருளாதார செலவை குறைக்க முடியுமா முடியாதா? அவர்கள் பெற்றெடுத்ததுக்கு சந்தோஷப்பட்டு இறைவனுக்கு தினம் தினம் நன்றி சொல்ற மாதிரி வாழ முடியுமா முடியாதா? சோ இதற்கெல்லாம் வாய்ப்பு நமக்கு இருக்கு. அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்தணும். இந்த வாய்ப்பை பயன்படுத்துவதற்கு முழுமையாக இந்த போதைப் பொருள் ஒழிப்பு, போதைப் பொருள் இருந்து விலகி வர்றது முக்கியமான ஒரு காரணமா இருந்துட்டு இருக்கு. நாம திருந்துறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம பாதிக்கப்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மை சார்ந்தவர்களையும் பாதிக்கப்படாமல் இருக்க வைப்பது அதை விட மிக மிக முக்கியம். நண்பர்களை பார்த்து சிரிக்காதீர்கள், நண்பர்களோடு சேர்ந்து சிரியுங்கிற மாதிரி மகிழ்ச்சியாக நாமும் நல்லா இருக்கணும், நம்ம நண்பர்களை நன்றாக இருக்க செய்யணும். நம்ம பெற்றவர்களுக்கு நம்மளால இந்த வயசுல செய்ய முடிகிற ஒரே செயல், நாம் எந்த வகையான போதை பழக்கத்திற்கும் ஆளாகாமல் இருந்து படிக்கிறதுக்கு அனுப்புறாங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணி, படிக்க கஷ்டமா இருந்துச்சுன்னா பாடம் நடத்துற ஆசிரியர்கள்ட்ட தனியா போய் கூட எனக்கு கஷ்டமா இருக்கு, இதை கொஞ்சம் தெளிவா செய்யணும்னு சொல்லி புரிய வைக்க சொல்லி, இல்லைன்னா நல்லா படிக்கிற நண்பர்கள்ட்ட இதுக்கெல்லாம் ஈகோ பார்க்காம எனக்கு தெரியல சொல்லி கொடுன்னு சொல்லி கேட்டு நாம் படிப்புல நமக்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு சதவீதத்தை எடுப்பதன் மூலமாக பெற்றோர்களுக்கு மட்டுமல்ல இந்த பள்ளிக்கும் பெருமை. நூறு சதவீத தேர்ச்சி தொடர்ந்து ராமகிருஷ்ணா பள்ளியில இருந்துட்டு இருந்துச்சுன்னா எப்படி இருக்கு? இதற்கு தேர்ச்சி எடுத்துக் கொடுத்தவர்கள் அனைவருக்கும் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த பாராட்டுகள்.
இது போன்ற ஒரு மகிழ்ச்சியான நிகழ்வுகளை ஒவ்வொரு வருடமும் பெற்று தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல இந்த கல்வியாண்டில் தலைமை ஆசிரியராக பொறுப்பேற்று இந்த நிகழ்வையும் அமைத்து கொடுத்த மதிப்பிற்குரிய திலகவதி டீச்சர் அவர்களை நெஞ்சார நம்மளுடைய முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாக மனமார வாழ்த்துகிறோம். அவர்கள் மூலமாக மிகச்சிறந்த நல்ல ஒரு மாற்றமும் புதிய புதிய ஏற்றமும் நமது பள்ளிக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம். தடைப்பட்டு போன ஐக்கிய வழிபாடும் இனி தொய்வின்றி நடைபெறும் மேடம் வந்தோடனே உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நம்ம இந்த ஒரு பொறுமையாக வீட்டிலிருந்து சொல்ற உரையை கவனிச்சீங்க, அது ரொம்ப மகிழ்ச்சி. யாரும் யாரையும் நோண்டல, மண்ணெல்லாம் ரொம்ப ரொம்ப அடிக்கடிலாம் இருக்கல, ஓரளவுக்கு கவனிச்சிருக்கிறீங்க. சொன்ன விஷயங்கள் மனசுக்குள்ள ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நாம நல்லா இருக்கணும், நம்ம சுத்தி உள்ளவங்க நல்லா இருக்க செய்யணும். நாம நல்லா இருக்கணும், நாம நம்ம சுற்றி இருக்கிறவங்க நல்லா இருக்க செய்யணும். செய்யலாமா? ஹலோ, ஹாய், ரொம்ப நன்றி.